ஃப்ரெண்ட், எப்போவுமே இந்த 40 வயசுக்கு மேலே தாண்டிட்டாக்கா இந்த மெனப்போஸ் பிரச்சனைனால நிறைய பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. ஸோ நான் எங்கள் வீட்டில் நாங்களே அக்கா தங்கச்சிங்க 4 பேர், ஆளுக்கு ஒவ்வொரு விதமாக இருக்குது. ஸோ ஒரே மாதிரி இல்லை. இந்த மாதிரி மாதவிடாய் பிரச்சனைக்கெல்லாம் நம்ம எப்பயுமே கொஞ்சம் டாக்டர் கிட்ட போகிறதும் வீட்டில் எல்லோரும் சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் அதை நம்ம கடந்து வர முடியும். ரொம்ப அதை இந்த 40 வயசுக்கு ஆன மேலே ரொம்ப அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனையாக இருக்குது. அப்போல்லாம் வந்து நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ளெல்லாம் எங்கள் அக்கா எங்கள் சித்தியெல்லாம் வந்து தூரம் ஆனாலே அது போய் தூரமாக போய் தான் சொல்லுவாங்க. எங்கள் தாத்தா எங்கள் பாட்டி கிட்ட இதெல்லாம் எங்கள் தாத்தாவுக்கு இப்போ ஆம்பளை பசங்களுக்கு தெரியவே தெரியாது, என்னமோ போய் சொல்லுவாங்க. அந்த அப்போல்லாம் எங்களுக்கு இந்த மாதவிடாய் பிரச்சனைனா என்ன இதெல்லாம் வந்து எதுவுமே சொன்னதில்லை. ரொம்ப வயிற்று வலி இதெல்லாம் அதிகமாக இருக்கக்குள்ளே ரொம்ப பீரியட்ஸ் அதிகமாக போனால் எங்கள் பாட்டி வந்து இந்த பொட்டுக்கடலையை வந்து பவுட்ரு பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நாங்கள்லாம் அப்போ வளர்ந்தோம். அதனாலவே கொஞ்சம் யாருக்கும் ஒரு கம்யூனிகேஷனே இல்லை, இது இப்படி தாம்மா இருக்கும் அப்படின்ட்டு நல்லா பேசி இதெல்லாம் ஹேண்டில் பண்ணுறது எப்படின்னு அப்போல்லாம் யாருமே சொல்லிக் கொடுக்கல. ஆனால் இப்போ அப்படி இல்லை. சின்ன பசங்கள்லேருந்து மெயினாக ஆம்பளை பசங்கள்லேருந்து எல்லாருமே கற்றுக்குறாங்க. தெரியுது அவங்களுக்கு என்ன பிரச்சனை போயிட்டுருக்குன்ட்டு. ஸோ மெயினாக இந்த மாதிரி 40 வருஷத்துக்கு அந்த மாதம் அந்த பீரியட்ஸ் டைம்லேயும் கொஞ்சம் எல்லாம் ரெஸ்ட்டு கொடுத்தாக்கா அவங்களுக்கு மன உளைச்சல் இதெல்லாம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அப்போல்லாம் வந்து தீட்டுன்னு சொல்லிட்டு 3 நாள் வந்து வெளியே உட்கார வச்சுடுவாங்க, எதுவுமே தொடக்கூடாதுங்கிறாங்க. ஆனால் அந்த ரெஸ்ட்டு ஓகே தான், ஆனால் அதுவே ஒரு மன உளைச்சல் தான். எதுவுமே தொடக்கூடாது என்னமோ அவ்வளோ ஒதுக்கி வைக்கிறாங்க. இப்போல்லாம் அந்த மாதிரி இருக்க முடியுமா நினச்சி பாருங்கள். இப்போ எல்லாருமே எல்லாம் ஒர்க் போகிறாங்க, வேலையில் இருக்காங்க. ஆனால் வீட்டில் இருக்குங்க ஹஸ்பண்டு அண்ணன் தம்பி யாராக இருந்தாலும் அந்த 2-3 நாள் வந்து அவங்களுக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருக்கும். தேவையே இல்லாமல் சண்டைலாம் கூட வரும். ஸோ இது கூட இருக்கிற ஹஸ்பண்ட் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். பொம்பளை பசங்களுமே தன்னோட அம்மா வந்து எப்படி இருக்காங்க, என்ன அந்த மாதம் ஆன பிரச்சனை அப்படின்ட்டு அவங்களும் இப்போ கேட்கணும். ஒரு 40 வயசு 45 வயசு கடந்தவங்கக்கிட்டலாம். ஏன்னா அதெல்லாம் எங்கள் அம்மா நாங்கள் அந்த காலத்தில் சின்ன வயசில் நாங்கள் பார்க்கக்குள்ள ரொம்ப 2 வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எங்களுக்கெல்லாம் தெரியல அப்போல்லாம் ஆஸ்பத்திரிக்கு போனாங்களான்னு கூட எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அதுக்கப்புறமா ஒரு 2 வருஷம் கழித்து ரொம்ப பீரியட்ஸ் அதிகமாக இருந்தனால எங்கள் அம்மா கர்ப்பப்பையே எடுத்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நாங்கள் 4 பேர் இருந்தாலுமே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது. ஒருத்தங்க வாந்தி எடுப்பாங்க, ஒருத்தங்க உடம்பு வலி அதிகமாக வரும், ஒரு ரொம்ப குளிர் எடுக்கும். இந்த மாதிரி ஒரே மாதிரி எல்லாருக்குமே இருக்கிறது இல்லை. ஸோ அந்த நேரம் நம்ம பெண்களாக நாம் தான் ஒருத்தர் ஒருத்தர் நல்லா பேசிக்கிட்டு எந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணும். அவங்க நார்மலாக 40 வயசான வாட்டி நார்மலாக இருக்கான்னு எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் வீட்டில் இந்த மாதிரி எல்லாம் அம்மாவோ அக்காவோ அத்தையோ யாராக இருந்தாலும் அந்த வயசு நம்ம கடக்குள்ளே அது என்ன எப்படி இருக்குது, அவங்க சில பேர்த்துக்கெல்லாம் நார்மலாகவே நின்று இருக்கு, நானே பார்த்துருக்கேன். சில பேருக்கு கர்ப்பப்பை எடுக்கிற அளவுக்கும் போயிருக்கு. ஸோ இதை வந்து வீட்டில் நமக்கு அமைதியும் நிம்மதியும் கண்டிப்பாக இருக்கணும். அந்த நேரத்தில் எப்படி ஹேண்டில் பண்ணுன்ட்டு கூட இருக்கிற ஹஸ்பண்ட்லேருந்து பசங்க வரைக்கும் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பெண்களுக்கான முக்கியத்துவத்தை கண்டிப்பாக இந்த விஷயத்தில் கொடுத்தே ஆகணும். ஏன்னா அந்த ரொம்ப அந்த உடம்பு வலியும் மன உளைச்சலும் யார்கிட்ட என்ன சொல்கிறதுன்னு அப்படியே வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இல்லாமல் ஏதோ ஒரு 40 வயசுக்கு மேலே ஏதோ உடம்புக்கு தொந்தரவு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் போய் டாக்டர் கன்சல்ட் பண்ணுங்கள். வீட்டில் எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு கேளுங்க. இந்த மாதிரி இருந்தால் இந்த 40 வயசுக்கு அடைஞ்ச மெனோபாஸ் பிரச்சனையை நம்ம ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாம். எப்படி அது கரெக்டாக போயிட்டுருக்கான்ட்டு நம்ம தான் கொஞ்சம் நம்மளையும் நம்ம கவனிச்சிக்கணும். கூட இருக்கட்டையும் ஷேர் பண்ணி அவங்களையும் நம்ம பார்த்துக்கிட்டா தான் இந்த 40 வயசுக்கு மேலே ஒரு மன நிம்மதியோடையும் ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஸோ நல்ல ஹெல்த்தாக சாப்பிடுங்க. சின்ன குழந்தைங்களுக்கு, ஏஜ் அட்டன் பண்ணவங்களுக்கெல்லாம் இந்த கருப்பு உளுந்து கஞ்சி இந்த மாதிரிலாம் அப்போல்லாம் நிறைய கொடுப்பாங்க. நல்ல சத்தான ஆகாரத்தை இப்போ இருந்தே கொடுத்தாக்கா இந்த 40 வயசுக்கு மேலே சில பிரச்சனைகள்லாம் நம்ம தவிர்க்கலாம். இப்போல்லாம் உணவெல்லாம் நம்ம அவ்வளோவா சத்தான ஆகாரமே எடுத்துக்கிறது இல்லை. ஸோ இந்த மாதிரி சத்தான ஆகாரம், கூட இருக்கிறவங்களோட அன்பு ஆதரவெல்லாம் இருந்தாக்கா எந்த பிரச்சனையும் வராமல் பெண்களை இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம சீக்கிரமாகவே வெளியே வரலாம். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் அம்மாவோ அக்கா யாராக இருந்தாலும் எப்படி இருக்குது ஏதுன்ட்டு நல்லா பார்த்து கன்சல்ட் பண்ணுங்கள். ஏதோ ஒரு பிரச்சனைனா டாக்டர்கிட்ட ஒவ்வொரு உடம்பும் ஒவ்வொரு மாதிரி, நான் இது பண்ணேன் நீங்களும் அதையே பண்ணுங்கன்னு வீட்டில் கேட்டு பண்ணாதீங்க. அவங்கவுங்க டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ஆரோக்கியமாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.